அண்ணா வந்திருக்காங்களா அண்ணி?
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம்.
ஓ சரி.
இன்று தெற்கு மண்டலத்தில் பத்தொன்பதாவது மக்கள் குறைதீர்க்கும் நாள் நடைபெற்று வருகிறது.
வேறு நம்ம குழாய்க்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க.
மேயர் சார், மாண்புமிகு மேயர் சார், ஆணையாளர் அனைவரையும் வரவேற்று மக்களுடைய குறைகளை.
கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு மேயர், துணை மேயர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அலுவலர்கள், மாநகர பொறியாளர் மற்றும் பொதுமக்கள், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். நாம வார வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜோன் வைஸாக மேயரோட இந்த குறைதீர்க்கும் முகாம் வந்து நடத்திட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாவது முகாம். இது வரைக்கும் நாம மொத்தம் இது வரைக்கும் மொத்தம் நாம அறுநூத்தி இருபத்தி மூணு மனுக்கள் வந்து பொதுமக்கள் கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான மனுக்கள். ஆஹ் எனக்கு சொத்து வரி போடணும், இல்லை சொத்து வரி பெயர் மாற்றம் பண்ணணும், இல்லை குடிநீர் இணைப்பு வேணும், இது போல நிறைய மனுக்கள் வந்து நமக்கு வந்திருக்கு. ரோடு வேணும், இல்லை பாதாள சாக்கடை வேணும், அந்த மாதிரி நிறைய மனுக்கள் வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு மனுக்களுக்கு வந்து தீர்வு கண்டிருக்கோம். அதுலயும் வந்து அன்னைக்கே வந்து கொடுக்கக்கூடிய இப்ப பெயர் மாற்றம் பண்ணணும், இல்ல பர்த் சர்டிபிகேட் வேணும், அந்த மாதிரி அன்னைக்கே செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உடனுக்குடனே தீர்வு கண்டிருக்கோம். அது போல உடனே செய்ய முடியாதது எல்லாமே நம்ம லிஸ்ட் பண்ணி வச்சு நமக்கு நிதி வரும்போது நம்ம அந்த மக்கள் தேவைக்கு ஏத்த மாதிரி அதையும் பூர்த்தி செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து பத்தொன்பதாவது முகாம் நடக்குது. இதுல உங்களோட தேவைகள், உங்களோட மனுக்கள் எல்லாத்தையும் கொடுக்கும்போது உடனுக்குடனே தீர்வு காணப்படும் அப்படின்னு நான் இந்த சமயத்தை சொல்லிக்கிறேன். நன்றி.
கடந்த ஒன்றரை வருடமாக காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் மட்டும் இந்த முகாம் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா ஒரு அஞ்சு வார்டு அங்கே இருக்கிறனால அது கிழக்கு மண்டலம், அதுவும் சேர்த்து பதினஞ்சு பதினஞ்சு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வைத்திருக்கும் நம்ம கமிஷனர் மேடம் அவர்களே, சார் உள்ளிட்ட துணை மேயர் அவர்களே, மன்ற தலைவர் அவர்களே, மாநகராட்சி சார்ந்த இந்த சோனை சார்ந்த அதிகாரி உள்ளிட்ட அனைவருக்கும், சுகாதார ஆய்வாளர் உள்ளிட்ட மற்றும் மாமன்ற உறுப்பினர், இந்த மண்டலத்துக்கு உட்பட்ட பதினஞ்சு மாமன்ற உறுப்பினர் அவர்களே, பொதுமக்களே, வியாபார பெருமக்களே, அந்த பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்களுக்கு வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். பதினஞ்சு மாதங்காலம் மக்களோட நேரடி மனு பெற்று முதல்ல வந்து ஸ்கூலு எங்கெல்லாம் நெருக்கடியாக இருக்கோ அந்த சாலை போட்டோம், லைட்டு அந்த வசதி போனோம். மக்கள்கிட்ட உள்ள கோரிக்கையை ஏற்று வந்த சாலையை வந்து எல்லா சாலையும் சேர்த்தாச்சு. நான் சொல்கிறது தூத்துக்குடி மாநகராட்சி முழுவதும் இருக்கும், குறிப்பாக இந்த பதினஞ்சு வார்டு அனைத்து சாலையும் சேர்த்து போட வச்சாச்சு. ஆனால் ஊர் டெவலப் ஆகிட்டு இருக்கு. மூணு பேர் ரெண்டு பேர் உள்ள வீடுகளும் வந்துட்டு இருக்காங்க. அதை சேர்த்துட்டே இருக்கேன். அடுத்த வருஷம் அடுத்த ஃபண்டில் போட்டு கொடுத்துருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா முள்ளக்காடுலேருந்து ஒரு வழி நம்ம ஏற்கனவே நம்ம ச சோனா ஆஃபீஸ் பின்னாடி தான் போகுது, கோரம்பலத்தோட சர்பஸ்ஸு. இன்னொரு கோரம்பலத்துலேருந்து எங்கே நம்ம துறைக்கோம் துறக்கமோ அங்கேருந்து கடலில் சேர்றது பன்னெண்டு கிலோமீட்டர். இந்த பன்னெண்டு கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா டவுனை ஒட்டியே தான் போகுது. வார்டு நம்பர் ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு எங்கே இருந்தாலும் இந்த முத்தியாபுரம் பகுதியில் வெள்ளம் வந்தால் பாதிக்குங்கிற பகுதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறிஞ்சோன்னா இருபத்தி நாலில் பாதிக்கக்கூடாதுன்ட்டு பல்வேறு நடவடிக்கைகள் பண்டெல்லாம் ஸ்ட்ராங் பண்ணி வச்சு போகிற பெல் முகத்தில் ஃப்ரீ பண்ணி வச்சுருந்தோம். அதனால் ஃபுல்லாக எவ்வளோ தண்ணி திறந்து விட்டோமோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உள்ள திறந்து விட்டது காட்டாத்து வெள்ளம் கயத்தாறில் கழுகுமலையில் பெஞ்சாலும் அதில் வந்து வர்ற தண்ணியை உங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் போச்சு. அதே மாதிரி அந்த பகுதியும் கண்காணிக்கப்பட்டு இந்த இந்த வாட்டியும் அதே மாதிரி மழை பெஞ்சாலும் பெய்யறதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் சில இடத்துல ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி கட்டி மோட்டரை வச்சு எடுக்க வேண்டிய கட்டம் வந்துச்சு. அதில் எல்லாமே வடிகால் மழைநீர் வடிகால் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ரெண்டு மூணு நாளில் லைட் லைட்டாக மழை பெஞ்சாலும் வேகமாக பெய்யாது. தீபாவளி வர்றக்குள்ளேயும் அந்த வடிகால் பணியெல்லாம் முழுமையாக முடிஞ்சிடும். இந்த வருஷம் திருப்பி எங்கேயாவது தண்ணி கட்டுச்சுன்னா அதில் என்ன பணிகள் செய்யலாம் என்று வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதேமாதிரி தான் சாலை சாலையும் வந்து எடுத்த சாலை எல்லாமே முடிய போகுது. சின்ன சின்ன சாலை, பேவர் பிளாக் சாலை, நாலு நாலடி சந்து, அஞ்சடி சந்து, பத்தாண்டுகளாக அதிமுக பீரியடில் வந்து எந்த பணியும் செய்யலை. ஏன்னா ஊராட்சி வந்து எடுத்ததுக்கப்புறம் மாநகராட்சியிலேருந்து அவங்க எந்த பணியும் செய்யாமல் விட்டு போனதுனால நம்ம அந்த மூணு ஆண்டு காலம் முதலமைச்சர் உத்தரவு பேரில் பல்வேறு நடவடிக்கை எடுத்து சின்ன சின்ன சந்து எல்லா சாலையும் போட்டாச்சு. மழைக்குள்ள பணி, மழையை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். மழை என்ன அளவு பெய்யுதோ அதுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தண்ணி நின்று போயிடும். இதில் மட்டும் ஒரு ஒரு ஆபத்தான, அதை வெளியே இருந்து சேனல் ஓடுற நம்மகிட்ட தான் இருக்குது. கோரமலை நிறைஞ்சாலும் பழைய போன வருடம் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி கண்காணித்து எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் செயல்படுத்தணும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். இதோட உங்களோட முதல்வர் ஸ்கீம் வந்ததையும் அனைத்து பகுதியும், அதாவது சொத்து வரியாக இருக்கட்டும், சாலை வசதி, புதியதாக வர லைட் லைட்டு மட்டும் எஸ்டிமேட் எடுத்துகிட்டு இருக்கோம். சாலையெல்லாம் சேவிங்ஸ் ஃபண்ட் வர்றதில் சேர்த்து விட்டாச்சு. அந்த ஸ்கீம் எல்லாம் நல்லா முடிச்சிட்டோம். இது போக வேறு எதுவும் எங்கள் கண்ணுக்கு எட்டாமையும் குப்பை பிரிக்காமல் குப்பை பிரச்சனை எந்த பிரச்சனாலும் கால் சென்டர் லைன்லேயும் நீங்கள் கால் பண்ணலாம். இது போக நம்ம செய்ய வேண்டிய என்ன கேரி பேக், நிறைய இடத்துல கேரி பேக் ஒழிச்சிட்டு வரோம். எண்பது பர்சன்ட் முடிஞ்சிட்டு நம்ம பகுதியில் இன்னும் ஒரு சில இந்த சின்ன பெட்டி கடைன்னு சொல்லுவோம், அது பூக்கடையாக இருக்கலாம், மீன் கடையாக இருக்கலாம். அந்த பகுதியில் இருக்குது. நம்ம அறவே த தவிர்த்து வருங்கால சந்ததிக்கு நம்ம ஒரு நம்ம கொடுத்துட்டு போகிற சொத்தாக வச்சுக்கிடுவோம். சாலையோர வியாபாரிகள்லாம் ஒழுங்குபடுத்திக்கிட்டே வரோம். அதுதான் கடந்த ரெண்டு நாளாக மீட்டிங். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா Rajaji park, beach road, Muthunagar பீச்சாக இருக்கட்டும், ரோச் பார்க்காக இருக்கட்டும், அங்கே வந்து எட்டியார் ரோட்டில் பார்த்தீங்கன்னா எஸ்எம் கோயிலுக்கு ஏற்றாப்புல ஒரு இடம் ரெடி பண்ணி விட்ருக்கோம். இந்த இடத்துலலாம் மக்கள் சாலையோர வியாபாரிகள் பார்த்துக்கலாம். இது போக நடமாடும் வண்டியில் போய் அங்கங்கே விற்கிறவங்களுக்கு இடைஞ்சல் கிடையாது. நம்மளோட ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பேர் பயஞ்சிருக்காங்க. சாலையோர வியாபாரி அந்த கார்டு கொடுக்குறதுனால அவங்களுக்கு பத்தாயிரம், பதினாயிரம், இருபத்தாயிரம், ஐம்பதாயிரம் லோன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் ஆறாயிரம் பேர் பயன்பட்டுருக்காங்க, நாலாயிரம் பேர் லோன் வாங்கியிருக்காங்க, ரெண்டாயிரம் பேர் அப்ளிகேஷன் ரிஜெக்ட்னு சொன்னவங்களாம் பேங்க்காரங்க முகாம் போட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, முத்தியாவிற்கு ஒதுக்கப்பட்ட பகுதி என்னன்னா திருச்செந்தூர் ரோடு ரொம்ப ரஷ் ஆகிட்டு. நம்ம திருச்செந்தூர் வந்து சஷ்டியாக இருக்கட்டும், தைப்பூசமாக இருக்கட்டும், இப்போ கும்பாபிஷேகம் நடந்தது, அனைத்தும் போக வேண்டிய வண்டி சாலைகள்லாம் அதான். திருநெல்வேலியிலேருந்து கொஞ்சம் தான் வண்டி வரும். கன்னியாகுமரிக்காரங்க வருவாங்க, திருநெல்வேலி மாவட்டம் வருவாங்க. அவ்வளோ வண்டியும் தூத்துக்குடி தூத்துக்குடியிலேருந்து தான் போகும். ரோடு அகலப்படுத்தி படுத்தி போட்டோம். இப்போ அகலப்படுத்தி போட்டாச்சு, நல்ல சாலை இருக்குது. இருந்தாலும் அதில் உள்ள வியாபார பெருமக்கள் வந்தாங்க. இங்கே நம்ம ஒதுக்கப்பட்ட பகுதி ஆறு பார் கன்ஸ்ட்ரக்ஷன் ரோடு நம்ம ரெக்கார்டில் இருக்கும். அதாவது பல்கிலேருந்து போகிற ரோடுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். அதில் லெஃப்ட் ரைட்டில் நல்லா அகலமாக இருக்குது. கிட்டத்தட்ட நூறு அடி இரநூறு அடி ரோடு போட்டாலும் மிச்சம் இடம் இருக்குது, சர்வே பண்ணி வச்சுருக்கோம். அந்த ரோட்டில் உங்கள் சாலையோர வியாபாரிகள் உங்களுக்கு என்ன அடிப்படை தேவைகள் இருக்கோ அதை நம்ம மாநகராட்சி பண்ணி தரோம். லைட் ஏற்கனவே போட சொல்லியிருக்கேன். சென்டர் மீடியம் லைட் வச்சு ரெண்டு சைடு வர்றது, ஜங்ஷன்ல எல்லாம் இருட்டாக இருக்கக்கூடாது, ஆக்சிடென்ட் ஜோனில் நைட்டில் ஆகுன்னு இருக்காங்க, பண்ண சொல்லியிருக்கேன். அது பண்ணால் அந்த ஏரியா வந்து ஒரு மார்க்கெட் மாதிரி ஆகும். எந்த ஒரு உங்களோட காசும் நீங்கள் செலவழிக்காமல் சாலையோர வியாபாரிகளை இங்கே இருக்கிறவங்கள தரத்தை நம்ம நம்மளோட வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வரிசையாக வாங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் போவோம். நன்றி, வணக்கம். நீங்கள் எப்படி ஆறாம் தேதி அதுக்குள்ளே வந்துடுங்க. நன்றி.
எல்லாரும் வாங்கிட்டு போங்க, எல்லாரும் உட்காருங்க.
இல்லை இல்லை, இப்போ அந்த வேலை நடக்கிற இடத்துக்கு பார்க்க வருவாங்க, அதை வச்சு ஸ்பாட்டில் பேசிக்கிடுவோம். நான் வந்து நீங்கள் தான் என்கிட்ட சொல்லி ப்ரெஷர் பண்ணீங்க ரெண்டு வருஷமா, ஞாபகம் இருக்கா இல்லையா? இல்லை இல்லை, நான் ஸ்பாட்டை பார்த்துக்கிட்டேன். ரோட்டை உயர்த்தல, அத்திமரப்பட்டி என்ன ரோடு லைட் இருக்கோ அதுக்கு மேலே உயர்த்த முடியாது. நீங்கள் பயப்பட வேண்டாம். முன்னாடி வந்து தண்ணி கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எப்படி இருந்தது, இருபத்தி மூணில் எப்படி இருந்தது, இருபத்தி நாலு எப்படி இருந்தது. இருபத்தி நாலு நூறு வருஷம் பெஞ்ச மழை தான், இருபத்தி மூணு இருந்து இருபத்தி நாலு அதுக்கு பெட்டராக இருந்தது. இதுக்கு முன்னாடி இவங்க நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் தண்ணிக்குள்ளேயே கிடந்தாங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். எல்லாம் கிராவிட்டி படி தான் போவோம். ஸ்பாட்டுக்கு வரேன். உங்களுக்கு கான் ஒன்று வேறு.
இல்லை, அதான் நம்ம மாநகராட்சியில் அறுபது வார்டு இருக்குது. நாற்பது வார்டு யூஜிஏனா under ground drainage system complete ஆக போகுது. இன்னும் இருபது வார்டு பெண்டிங் இருக்குது. அடுத்த ஃபேஸில் முத்தையாபுரம் வரும். தெரியல, நான் அதை பார்த்துக்கிறேன். இல்லை, ஹாஸ்பிட்டல் தண்ணி இல்லை, தண்ணி வரலாங்க, அந்த கழிவு தண்ணி வரக்கூடாது. அதை நான் ஆஃபீஸரை செக். இல்லை, இப்போ நாங்கள் வருவோங்க, பார்த்துடலாம். சரி, வருவாங்க.
சாலை வந்து அது வந்து பள்ளமாக இருந்துச்சு. அது சம்மந்தமாக இருக்கிற மனு கொடுத்து பார்த்து நீங்களும் நேரடியாக வந்து பார்த்துக்கணும்.
ஆமாம்,
அந்த அந்த பள்ளத்தை நிரப்பாமல் அப்படியே இருக்கு சாலை
அந்த ரோடு நேராக வந்து மேற்கு கிழக்கு அடிக்கும். ஒரு ரோடு வந்து இப்படி இருக்கு. எதில் கேட்காங்க அவங்க சர்ச்சுக்கு தான் எடுத்திருக்கேன். கேட்டு போடக்கூடாதுங்க. இப்போ நேரம் வர நான் முடிவு பண்ணிருக்கோம். கேட்டை ரோடை யாரும் அடைக்கக்கூடாது. ரோடு நீங்கள் கவர்மெண்ட் ரோடு, நீங்களே ரோடு நான் போட்டு தர சொல்லிடுவாங்க, அடைக்கக்கூடாது. என்ன எனக்கா அது எனக்கு அந்த இடம் தெரியும். நேரம் வந்து விளக்கம் சொல்லுங்க, முடிவு பண்ணலாம். நீங்கள் வந்து இப்போ அதை பார்த்துடலாம். சரி,
அனைவருக்கும் வணக்கம். நான் என் குரல் அப்படி எனக்கு அதாவது ஜாதி மதம் அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு சமுதாய சிந்தனையோடு சமுதாய சீர்திருத்த கருத்தோடு சரித்திரம் படைத்து மேதகு மேன்மை பொருந்திய மேயர்களுக்கு மேயருக்கு முதல்ல நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிடுறோம். ஏன்னா கட்சிக்கு அப்பாற்பட்டு, நான் இந்த கட்சியே கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். ஆனா நல்லது சொன்னா உடனே செய்றாரு. அவருக்கு நன்றியோட நம்ம இருக்கணும். என்ன நன்றிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும். நமக்கு குறை தீர்த்தா மட்டும் போதாது, அந்த குறைகளை தீர்த்ததை நம்ம காலமெல்லாம் முகஸ்துதிக்காக சொல்லாம அந்த நன்றி உணர்வோட செயல்பட்டா தான் நம்ம காலம் வருங்காலம் நல்லா அமையும். அத்தோட இப்போ மேயர் அவர்கள் சொன்னாங்க, நம்ம
எல்லாம் கிளியர் பண்ணி விட்டுறேன். வண்டிகளெல்லாம் ஏற்றி விட்டுருக்கோம், சேஃப்டியாக நடக்கும்.
கடைகள் உள்ள ஆக்கிரமிப்பு அகற்றி நடபாத நடபாத ஒழுங்கு
ஆக்கிறதான் அதான் மண். முன்னாடி முன்னாடி ராஜபாண்டி இருந்தார். இந்த அந்த இடத்த ஃபுல்லாக எடுத்து விட்டுருக்கேன்.
நடந்து போக முடியாது. கார்ல வர்றவங்க தான் நாலு பேர் அவ்வளவு வேகமா வர்றாங்க.
கடைக்காரங்களுக்கு இடைஞ்சல். பேவர் பிளாக் இப்போதைக்கு போட முடியாதுன்னா அவங்க எவ்வளோ அகலம் வராங்கன்னு தெரியல. வந்ததுக்கப்புறம் போட்டுக்குவோம்.
நன்றி.
வீடு கொஞ்சம் நிறையட்டும், நிறைஞ்சோன்னு போட்டுருவோம். அது செக் பண்ண
நீங்க சொல்லும்போது அதிகாரிகள் எல்லாம் கேட்காங்க, போன பிறகு போன் போட்டா எடுக்க மாட்டேங்காங்க. அது நேரில் தான் சொல்றேன். அன்னைக்கு போன கூட்டத்துல கூப்பிட்டு கோரி மட்டும் சொல்றாங்க பாருங்கன்னு சொன்னீங்க, சரின்னாங்க. அந்த தெரு லைட்டு இருபது போட்டிருக்கீங்க, எட்டு தான் எரியுது, பன்னெண்டு லைட் எரிய. அது மேயரையா சொன்னாங்களான்னு திரும்ப செல்ல எடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டேங்காங்க. ஓப்பனா சொல்றேன். அந்த அதிகாரி
டென்ஷன் ஆகாதீங்க, நான் சரி பண்ணி கொடுக்குறேன்.
டென்ஷன் ஆகுறாங்க.
உட்காருங்க, உட்காருங்க. ஸ்ட்ரீட் லைட் எரியல, எங்கள் இதே கொண்டு திருப்பி பிடிக்க என்ன பிரச்சனை இல்லை. எந்த ஏரியா? ஸ்பாட்டு மூணாவது ஸ்பாட்டுக்கு போகிறோம்.
மூணு இருக்கா சுந்தரு? மூணு பேப்பர் இருக்கா?
ஒரே கோஷ்டி தான்.
இந்த மூணையும் வைங்க. இது என்ன என்னைக்குமே இங்கே இவ்வளோ வராங்க?
எங்களுக்கு இருக்க ட்ரெயின் எங்க போகும் சார்? டீ மாதிரி இருக்கு.
சுந்தர், இது யாரு?
இல்ல இல்ல இல்ல, ஒரே கோஷ்டி தான் சார், ஒரே கோஷ்டி. ஆளு நீங்க ஒரு ஆறு வீடுக்குள்ள ட்ரெயின் எங்க போகும்?
இது எது? இது சர்ச்சுக்கிட்டயா? ஏன் என்ன பிரச்சனை?
சாலை சாலை போட்டு சார்.
ரெண்டு முப்பதா முப்பது வருஷம் போடாத சாலையை தான் நம்ம போட்டு வரோம். எல்லா இடமும் அப்படிதான். அதில் டாக்டர் தான் ஓயாமல் இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஃபோன் மேலே ஃபோனு, பழைய ஆணையாளர் தெரியும், மா மாற்றி மாற்றி வந்தோன்னு தான் இந்த காணி போட ரெடி பண்ணோம். நேராக வந்து என்ன பிரச்சனை இருக்கோ யாருக்கும் தெரியலாம போகும். நீங்கள் வீட்டுக்கு தானே போறீங்க, போங்க, கால் மணி நேரத்தில் வந்துடும், போங்க. இல்லை வருவோம், நீங்கள் ரோட்லேயே நின்னுங்கனாலும் மறைச்சிக்கோங்க, வந்துடும்.
என்ன பாலகிருஷ்ணன் எங்க?
இருக்கிற வீடு எங்கே இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க.
தலைநகர் பத்து நாற்பத்தி அஞ்சாம்
ட்ரெயினில் ஃபோன் நம்பர் கேட்டுக்கோங்க, அவங்க சொல்றதை கேட்டுக்கோங்க. மூணாவது ஆட்டம் வராங்க.
பணி நேரத்தில்.
எந்த ஏரியாமா? இந்த இது நியூ ரோடு உடனே இந்த கொடுத்ததெல்லாம் செக் பண்ணிட்டு சொல்லுங்க ரிப்போர்ட்டு.
சரிங்க சரிங்க சார்.
நியூ ரோடு இருக்கிறதுல சேர்த்து விடுங்க.
சேர்த்து விட்டு முடிச்சிருவோம்.
அங்கே ஆள் வருதா?
கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க சார்.
அதான் அதான் லிமிட் பண்ணி தானே போக சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் அங்கே அனுப்பி வச்சிருக்கீங்க.
கொஞ்சம் பேர்.
ரெண்டு இதுக்கு ஆப்ரேட் பண்ண மட்டும் ஆள் இருந்தால் போதும். இல்லைம்மா, ஒரு நிமிஷம், நான் ரெண்டையும் செக் பண்ணுறேன். ரெண்டும் ஒன்று.